ஹாய்ங்க, இன்றைக்கி நான் ஃபஸ்ட்டு வந்து எல்லாத்துக்கும் thank you தாங்க சொல்ல போகிறேன். இப்போது நான் ரீசண்டாக தான் வீடியோ போட்டேன். அதை பார்த்துட்டு என்னோடய சேனலை வந்து ஒரு மூணு பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தாங்க. அந்த மூணு பேர்த்துக்கும் என்னோடய மிகப்பெரிய நன்றி. உங்களோட கண்டினியூ ஆதரவை வந்து கொடுங்க. Thank you so மச்சுங்க. இப்போ இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி சொல்ல போகிறேன்னா, நாங்கள் இப்போ வந்து ரீசண்டாக பழனி போயிருந்தோம். முருகருக்கு வந்து மாலை போட்டு தான் போயிருந்தோம். மலை மேலே ஏறுறோம் ஏறுறோம் ஏறுறோம், ஏறவே முடியலங்க. உட்காந்து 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 தான் நாங்கள் ஏறி போய் ஒரு படியாக சாமியை வந்து நாங்கள் பார்த்தது வந்து ராஜவேடத்தில் தான் பார்த்தோம். ராஜவேடத்தில் வந்து பார்க்குறது வந்து ரொம்ப நல்லதுன்னு சொன்னாங்க. சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வெளியே வந்து பார்த்தா சுற்றி பாருங்கள், பழனி அடிவாரத்துலேயும் சரி பழனி மலை மேலேயும் சரி பஞ்சாமிர்தம் தாங்க. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா பஞ்சாமிர்தம் வந்து ஆளுங்களை வச்சு தான், மனிதர்களை வச்சு தான் செய்வாங்களாம். ஆனால் இப்போது வந்து அதுக்கு வந்து மிஷின் வச்சு தான் செய்கிறாங்களாம். பஞ்சாமிர்தம் வந்து எல்லா இடத்துலையுமே கிடைக்குதுங்க. மேலேயும் அடிவாரத்துலேயும் சரி பழனி மலை மேலேயும் இருக்குங்க. ரேட் பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையுமே ஒரே ரேட்டு தாங்க. எனக்கு பொதுவாகவே இந்த டப்பாவில் உள்ள பஞ்சாமிர்தம் தான் பிடிக்கும். ஏன்னா இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தேடி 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 நான் சர்ச் பண்ணி இந்த பாக்ஸ் இந்த டப்பா வந்து வாங்கிக்கிட்டேங்க. இந்த டப்பா வாங்கிக்கிட்டு ரிலேஷன்ஸ் எல்லாம் இருப்பாங்கள்ல, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கலான்னு சொல்லிட்டு ஒரு நாலு டப்பா வாங்கிட்டேன். இந்த டப்பா வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா தான், ரொம்ப அதிகமாகலாம் இல்லை. எல்லா இடத்துலையுமே நாற்பது ரூபா தான் இந்த டப்பா. என்னோடய பையனுக்கு வந்து இது ரொம்ப பிடிக்கும். கிட்ஸுக்கு வந்து கொடுங்க, இது ரொம்ப நல்லது. வாழைப்பழம், பேரிச்சம்பழம், கற்கண்டு, ஏலக்காய் தூள், பச்சை கற்பூரம் இது எல்லாமே சேர்த்து ரொம்ப ஹெல்த்தியானது தான், ஹைஜீனிக்கானது தான். ஏன்னா பொதுவாகவே வாழைப்பழம் வந்து பழங்கள் வந்து எல்லா குழந்தைங்களும் அதிகமாக சாப்பிடுவாங்கன்னு சொல்ல முடியாது. பட் இப்படி செஞ்சு கொடுத்து பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருந்துச்சு, ரொம்ப திக்னஸாகவும் இருந்துச்சு. பாருங்கள் எவ்வளோ திக்னஸாக இருக்குன்னு பஞ்சாமிர்தம். பஞ்சாமிர்தத்தை ஸ்பூனில் சாப்பிட்றத விட இப்படி கையில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டே செமையாக இருக்குங்க. பஞ்சாமிர்தம் பிடிக்காதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் நான் வாங்கிட்டு வந்ததில் ரெண்டு டப்பா காலி ஆயிடுச்சு. இந்த ரெண்டு டப்பா தான் இருந்துச்சு. இந்த ரெண்டு டப்பாலையுமே பாதி தான் இருந்துச்சு ஒரு டப்பாவில். பாருங்கள், பாதி தான் இருக்குது. எல்லாத்துக்கும் கொடுத்தது போக பாதி தாங்க இருக்குது. இது வந்து சம் ச குழந்தைங்க வந்து சில பேர் வந்து சாப்பிடாட்டா தோசை மாதிரியோ பேன் கேக் மாதிரியோ பண்ணி கொடுங்க, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பழனியை பழனிக்கு போய் முருகரை பார்த்துட்டு பஞ்சாமிர்தம் வாங்கிட்டு வர்றது செமங்க. இங்கே பாருங்கள், என்னோடய கிட்ஸ் வந்து எப்படி சாப்பிட்றான்னு. ஏன்னா அவங்க இந்த வீடியோ முடிச்சதும் அம்மா இந்த பாக்ஸ் கூட நான் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் இந்த வீடியோ முடிச்சுட்டு அந்த ப அந்த டப்பாவை அவங்கக்கிட்ட கொடுக்க போகிறோம்.
ரீசெண்டாக தான் நான் வீடியோஸ் வந்து போகிறேன். என்னோடய சேனலில் வரக்கூடிய வீடியோஸ் வந்து பிடிச்சிருந்துச்சின்னா என்னோடய சேனலை வந்து மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுற எல்லோரும் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங் பண்ணிங்கன்னா எங்களுக்கு ஆதரவாக இருக்கும். Thank you so மச்ங்க. பழனி போயிட்டு எது வாங்குறீங்களோ இல்லையோ, பஞ்சாமிர்தம் இல்லாமல் வந்துடாதீங்க.